எங்கக்கா இருக்கு? பெரிய பாம்பா? இது என்னது கம்பியா? இதுக்குள்ள போயிருச்சா?
இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த கம்பிக்கு இடையில இங்க பாரு.
இல்ல இல்ல, கம்பி மாறி போயிருக்கும். கம்பியெல்லாம் எடுக்கணும்.
இல்ல, அந்த கம்பியில எடுக்கையில அங்க இருந்து இதுல வந்து நின்னு.
ம் ஆளுக்கு ஒரு ரெண்டு கம்பி எடுத்தீங்கன்னா போதும், பிடிச்சிடலாம். இல்ல இல்ல, எடுங்க எடுங்க பாத்து.
கொஞ்சமா எடுத்தா போதும், கொஞ்சம்.
நான் சாக்குல போற வரைக்கும் அமைதியா இருங்க, எதுவும் சொல்லாதீங்க. ஐயா உங்களை தான். கரெக்டா அந்த கம்பி அளவே இருக்கு. இரு இரு இரு, இந்த கம்பி அளவே இருக்கு. இரு இரு, இங்கிட்டு வாங்க சார், தள்ளிக்கோங்க தள்ளி. இருண்ணே இருண்ணே இருண்ணே, அமைதியா இரு. சரி சரி சரி, இருடா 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 இருடா, அவ்வளோ பயப்படாத. இரா இரா இரா. சரி சரி சரி,
அந்த என்ன காமிச்சு அதை வாங்கிக்கணும்.
ஏரியா ஏரியா ஏரியா. அன்னைக்கு பிடிச்ச அளவு தான் இருக்கு கரெக்டா.
நான் சொல்லல அந்த அளவு.
ஆ தண்ணி எதுவும் இருக்கா? கொஞ்சம் தண்ணி எதுவும் வாளியில? ஆ அதை காட்டி கொஞ்சம் கம்மி, ஆனா அது அளவு இருக்கு. சாரதான் சாரதான். கரெக்டா நீங்க எடுத்த அந்த கம்பி அளவே இருக்கு பாருங்க.
இருங்க, தண்ணி கொண்டு வரேன், தண்ணி கொண்டு வரேன்.
ஐயா ஐயா, நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், இருங்க அதுக்கான வேலைகள் பார்ப்போம். நீங்க இப்படிதான் பண்ணுவீங்கன்னா என்னை கூப்பிடாங்க இனிமேல். நான் அப்படா நீங்க உங்க மேனேஜரை வந்து என்னை போக சொல்லுங்க. நீங்க முதல்ல கிளம்புங்க. அன்னையில இருந்து கச கசன்னு இருக்கீங்க. சொல்றேன், தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் போட்டுக்கிட்டு கச கசன்னு இருக்கீங்க. ஏன்னா விளையாட்டுக்காரியம் நினைச்சுக்கிறீங்களா? நீங்களா அடிச்சு விட்டுக்கிறீங்க. செல்லுல மைய வச்சிருக்காங்க, இது வச்சிருக்காங்கன்ட்டு. என்ன தேவை? இரா இரா, பயப்படாத பயப்படாத. சரிடா, இரா இரா, போதும் போதும், கரெக்டா இருக்குது. இரு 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 இரியா. ஓகேவா? ஓகேவாப்பா? ம், சரி சரி சரி, போலாமா? விடுங்க, நான் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். போடா, உள்ள போடா. இரா இரா, இதை கழுவியாவது கொடுங்க. அது ஏதோ இது பண்ணி வச்சிருக்காங்க, அங்க பாருங்க.
பால்
பால் இல்லை, ஏதோ இதா இருக்கு.
தண்ணி வேணுமா சார்?
இரு இரு, வேற இடத்துல இருந்து இந்த கம்பிக்குள்ள போச்சாங்க. எங்க வேற இடத்துல இருந்து வந்து இந்த கம்பிக்குள்ள பதுங்கிக்கிருச்சா?
நேத்து நேத்துல இருந்து சார், நேத்துல இருந்து சார் இது.
இந்த நேத்து நேத்தே பார்த்து. சரிப்பா பிரதர், thank you support பண்ணதுக்கு. அப்படி போட்டுருங்க, வந்து வாங்க. அப்படி போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். கயிறு எடுத்துட்டீங்களா?
இந்த எடுத்துட்டு வரேன்.
ம், இங்க பாரு, இந்த இருக்கும் வீடு, போ உள்ள போ. இங்க பாரியா, ம், இங்க பாரியா.
சரி சரி சரி, இந்த போ போ, இங்க போ இங்க போ, பயப்படாம போ. ம். என்ன வந்துருச்சு?
কালকে রোড লাগলে রে।
நைட்டே அப்ப கூப்பிட்டுருக்கலாம்ல நீங்க?
ஆமா ஆமா,
நைட்டே கூப்பிட்டுருக்கலாம்லன்றேன்.
ரைட்டு சார், இருக்கு. ஆனா உள்ள இருக்கா இல்லையான்றது தெரியல.
இதுக்குள்ள தெரியல. சரி சரி சரி.
போயிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டோம்.
இது ரொம்ப நாளா இருந்துச்சுன்னா எலி வந்துருவாங்க. எலி இவங்க எங்கேயோ இருப்பாங்க, எலியை விரட்டி இங்க வந்துருவாங்க. அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி இடங்களை அவன் செலக்ட் பண்ண மாட்டேன். ஆனா வேற ப நல்லா பசியில இருக்கேன். பாக்க நீங்க பாக்கலன்னா அந்த எலியை காலி பண்ணிருப்பான் நேரம். சாப்பிட்டுருந்துச்சா? இந்த ஆ.
சரி, இப்போ நேரம் இருக்குமோ போயிருக்குமோன்னு தெரிஞ்சுட்டா நாங்க.